குருவிட்ட ஸாஹிரா பாடசாலைக்கு தங்க விருது வழங்கி கௌரவிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கல்வி அமைச்சு டபுள் ஐடியுடன் இணைந்து நடாத்திய சிறந்த வருடாந்த அறிக்கைக்காக முதலாவது இடத்தை பெற்ற குருவிட்ட ஜாஹிராவிற்கு தங்க விருது வழங்கப்பட்டது. விருது வழங்கும் நிகழ்வு கடந்த நான்காம் திகதி பிஎம்ஐசிஎச்சில் நடைபெற்றது. கல்வி அமைச்சர் விசேட அதிதியாக கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் ஜாஹிரா பாடசாலையின் கௌரவ அதிபர் அஷேக் இமாம் இஹ்சானி, பிரதி அதிபர் அஷேக் சுஃபியான் சலீமி, எஸ்டிசி செயலாளர் அஷேக் ரிஸ்வான் ஹசனி, ரசா ஆசிரியர் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். முதலாம் இடத்தை பெற்று தங்க விருது பெற்றுக்கொள்ள பாடசாலையின் கௌரவ அதிபர் உட்பட ஆசிரியர்கள், முன்னாள் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், பாடசாலை பழைய மாணவர் சங்கம், ஊர் மக்கள், நலன் விரும்பிகள் என அனைவரும் பூர்த்தியான பங்களிப்பு வழங்கியிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும்.
கத்தாரில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டுமா? என்றே உடன் நாடுங்கள் மாஸ் ப்ரோ ஷிப்பிங். கத்தாரில் இருந்தவாறு இந்தியாவுக்கு பொருட்களை அனுப்ப ஒரு கிலோவுக்கு ஆறு ரியாலும், இலங்கை நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு பத்து ரியாலும், நேபாள் நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு பத்து ரியாலும் கட்டணங்களாக அறவிடப்படும். சேவையில் இலவசமாக உங்கள் இடத்திலிருந்து பொதி செய்து தரப்படும். மாஸ் ப்ரோ ஷிப்பிங் தொடர்புகளுக்கு three one five one six four six eight அல்லது three zero six one three six nine one.